எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம், சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம், எல்லையில்லாத உம்முடைய கிருபைகள் இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் ஜீவனுள்ள தெய்வமே ஸ்தோத்திரிக்கிறோம். வாக்கிலும் கிரியைகளிலும் செய்கைகளிலும் மாற்றமில்லாதவராகிய எங்கள் தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, துதிக்கு பாத்திரராயிருக்கிற எங்கள் தெய்வமே, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் தெய்வ தூதர்களினால் கர்த்தாவை போற்றப்படுகிறவரும் துதிக்கப்படுகிறவரும் ஆகிய எங்கள் பரலோகத்தின் தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஏதுமற்றதான அடியார்களும் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கும்படியாக, கர்த்தாவை உம்மை துதிக்கும்படியாக, கர்த்தாவை உம்முடைய சமூகத்தில் கர்த்தாவை முழங்காற்படிட்டு உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுக்கும்படியாக, உம்மை பாடி உம்மை துதித்து மகிமைப்படுத்தும்படியாக ஆசீர்வாதமான கர்த்தா இந்த சாயங்கால வேளையிலுமே இந்த காத்திருப்பு ஆராதனை எங்களுக்காக நீர் ஏற்படுத்தி தந்திருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரி. உம்மை கர்த்தாவை துதிக்கிறதன் மூலமாக, கர்த்தாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறதன் மூலமாக கர்த்தாவை உம்முடைய கிருபைகளை நீர் மனுஷ ஜாதியாருக்கு அதிகம் அதிகமாக நீர் கட்டளையிடுகிறதற்காக தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, யார் யார் கர்த்தாவை தங்களை தாழ்த்துகிறார்களோ, தங்களை வெறுமையாக்குகிறார்களோ, எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், தங்களை சிறுமைப்படுத்தி தங்களை கர்த்தாவே நொறுங்குண்டதான இருதயத்தோடு நறுங்குண்ட ஆவியோடு உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்களோ, கர்த்தா உம்மை உயர்த்தி கர்த்தாவே உம்மை துதித்து கர்த்தாவே உம்முடைய மகிமைகளை கர்த்தா உம்முடைய மகத்துவங்களை எல்லாவற்றையும் கர்த்தா சொல்லி ஸ்தோத்திரிக்கிற பொழுது கர்த்தாவே உம்முடைய கிருபைகளை நீர் கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் நீர் பிரத்யட்சப்படுத்துகிற தேவனாயிருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எத்தனை நாவு இருந்தாலும் சொல்லி அறிவிக்க முடியாத வர்ணிக்க இயலாத நம்முடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகள் கர்த்தாவே விடுதலைகளை நீர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் செய்து கொண்டிருக்கிறதற்காக தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர், இந்த வேளையிலும் ஆண்டவரோட திரு சந்நிதிக்கு நேராக கடந்து வந்திருக்கிற கர்த்தாவே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நேரலையின் மூலமாகவும் ஆண்டவர் இந்த ஆராதனையில பங்கு கொண்டு காணப்படும் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவரீர் தாமே இறங்கி கர்த்தாவுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை விடுதலைகளை நீர் கட்டளையிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவை ஸ்தோத்திரம், நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தோடு கர்த்தாவே இந்த உலகத்திலே நீர் சிசுவாக எங்களுக்காக நீர் வெளிப்பட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, மனுஷ ஜாதியாருடைய கர்த்தாவே பாவங்களை கர்த்தாவே பாவத்தின் விளைவாக வந்ததான தண்டனைகள் எல்லாவற்றையும் நீர் ஏற்று சுமந்து கர்த்தாவே மகிமையான வெற்றியையும் ஜெயத்தையும் நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரமுடைய மகிமையான ரட்சிப்பின் வாக்கியங்களினாலே நாங்கள் கர்த்தா நிறைக்கப்பட்ட அனுபவத்தோடு கர்த்தாவினுடைய பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தாவை நாங்கள் அலங்கரிக்கப்பட்டதான நிலைமையோடு எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் ஒவ்வொருவரும் உம்முடைய திரு சந்நிதியை விட்டு கடந்து செல்ல அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ரட்சிப்புக்கு தூரமான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்காக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. பாவங்களை அறிக்கை பண்ணி கர்த்தாவை பாவத்திலிருந்து விடுதலை ஆகிய மன்னிப்பையும் ரட்சிப்பையும் கர்த்தாவை சொந்தமாக்கிக் கொள்ள கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிக்கப்பட்டு ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளாதவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை அப்பா என்றும் பிதாவே என்றும் கூப்பிடப்படும் கர்த்தாவை புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தேவரீர் கர்த்தாவே ஒருவருக்கும் கட்டளையிட வேண்டுமா உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலவிதமான நோய்களோடு வியாதிகளோடு கர்த்தாவினும் பேய் பிசாசின் கட்டுகளோடு காணப்படும் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பின்மாற்றக்காரர்கள் எல்லாரும் தேவரீர் கர்த்தா உயிர்ப்பிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதங்களை கர்த்தாவுடைய பரிபூர்ண சித்தத்தின்படி தேவரீர் பகிர்ந்தருளி செய்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனையின் மீது பாகம் முழுவதிலும் தேவரீர் தாமே கூட இருந்து பொறுப்படுத்தி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும் காத்தருளும் கிருபைக்குள் மூடி மறைத்துக் கொள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 146ஆம் சங்கீதம் 1 2 வசனங்களை வாசிக்கிறேன். அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் வாசிக்க கேட்ட இந்த சங்கீதமானது 146ஆம் சங்கீதமானது 21ஆம் துதியின் சங்கீதமாக காணப்படுகிறது. இந்த அதிகாரத்திலே தேவனாகிய கர்த்தரை துதிக்கிறதுனால் உண்டாகும் அந்த மேன்மையை குறித்தும், துதிக்கிறதை குறித்து சாட்சியாய் அறிவித்திருக்கும் காரியத்தை குறித்தும், இன்னும் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறதை குறித்தும், அதாவது மனுஷர் மேலே நம்பிக்கை வைக்காமல் கர்த்தர் மேலேயே நம்பிக்கை வைக்கிறதை குறித்தும், இன்னும் கர்த்தருடைய மகத்துவங்கள் அவருடைய மகிமைகளை குறித்தும் இந்த அதிகாரத்தில் இந்த 146ஆம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஜனங்கள் எப்பொழுதும் தேவனாகிய கர்த்தரை துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும். அதை அவர் விரும்புகிற தேவனாக காணப்படுகிறார். எந்த சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டியதான ஒரு கட்டாயத்திற்குள்ளாக, ஒரு கடமைக்குள்ளாக, கடமைக்காக அல்ல, கட்டாயத்திற்குள்ளாக எப்பொழுதும் அவரை ஸ்தோத்திரிக்கிறதான அனுபவத்தோடு எக்காலத்திலும் அவரை ஸ்தோத்திரித்து துதித்து மகிமைப்படுத்துகிறதான அனுபவத்தோடு நாம் காணப்பட வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. ஒரு கூட்டமான ஜனங்களை பார்க்கிற பொழுது நற்காரியங்கள், தங்களுடைய மனதின் விருப்பங்களுக்கு ஏற்றதான காரியங்கள் நடக்கிற பொழுது மட்டும் எப்படி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறதான ஒரு அனுபவத்தோடு துதிக்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். தங்களுக்கு பிடிக்காத, தங்களுக்கு விருப்பம் இல்லாததான காரியங்களும் செய்கைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற பொழுது தேவனாகிய கர்த்தரை முறுமுறுக்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். தேவனாகிய கர்த்தரை குறை சொல்லுகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். இன்னும் அந்த தேவனுடைய தெய்வீக திட்டத்தை விட்டு, அவருடைய சித்தத்தை விட்டு மீறி மாறி நடக்கிறவர்களாகவே ஒரு கூட்டமான ஜனங்கள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த தேவனாகிய கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் அவர் கண்டு கொண்டே இருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த அவைகளை யாவையும் உண்டாக்கின தேவனாகவே அவர் காணப்படுகிறார். நாம் செலுத்தக்கூடியதான துதி எப்படியாக காணப்படுகிறது? வெறும் வாயளவாக நாம் துதிக்கிறோமா? இல்லை ஆத்மாவிலிருந்து, நம்முடைய உள்ளத்திலிருந்து, நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவரை யதார்த்தமாக நாம் ஸ்தோத்திரித்து அவரை மகிமைப்படுத்துகிறோமா என்பதை நாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது பொருத்தனையாக கர்த்தருடைய சாட்சிகள் இவ்விதமாக சொல்லுகிறார்கள்: நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை நான் கீர்த்தனம் பண்ணுவேன். நான் இந்த உலகத்திலே உயிரோடு இருக்கும் காலம் முழுவதும் நான் என் கர்த்தரையே நான் துதிப்பேன், அவரையே நான் உறுதியாய் நான் காணப்படுவேன். நான் அவரை எந்த விதத்திலும், அவரை எந்த சூழ்நிலையிலும் நான் அவரை முறுமுறுக்க மாட்டேன் என்பதான ஒரு உறுதியான பொருத்தனை பண்ணி கொண்டதான அனுபவத்தோடு நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தாவே ஆண்டவரே நான் உம்மையே துதிப்பேன், ஆண்டவரே என்னுடைய ஜீவன் உள்ளளவும் நான் உம்மையே கீர்த்தனம் பண்ணுவேன் என்பதாக கர்த்தருடைய சாட்சிகள் சொல்லுகிறார். இன்னும் அடுத்த வசனங்களை நாம் பார்க்கிற பொழுது பிரபுக்களையும்
ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரரையும் நம்பாதீங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். எப்படி தாவீது மகாராஜாவாக காணப்படுகிறார் அந்த சமஸ்த இஸ்ரவேலுக்கும். ஆனாலும் எப்படி மனுஷர்கள் மேலே பிரபுக்கள் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது, நம்பிக்கை வைக்கக்கூடாது. அநேகமான ஜனங்கள் கர்த்தர் மேலே தங்களுடைய நம்பிக்கைகளை விசுவாசத்தை வைக்காமல் எப்படி உலக பிரகாரமாய் காணப்படும் மனுஷர்கள் மத்தியிலே தங்களுடைய நம்பிக்கையை தங்களுடைய விசுவாசத்தை வாஞ்சையை வைத்து கொண்டு கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இங்கே ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யாக்கோபினுடைய நிலைமைகளை நாம் பார்க்கிற பொழுது எப்பொழுதும் கர்த்தரையே சார்ந்ததான அனுபவத்தோடு தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் அந்த கர்த்தரிடத்திலேயே தன்னை முழுவதுமாய் அப்படியே ஒப்பு கொடுத்ததான அனுபவத்தோடு அவர் காணப்பட்டார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். தன்னை விரோதித்து தன்னை எதிர்த்து வந்ததான சத்துருக்களின் மத்தியிலும் அந்த யாக்கோபு தேவனை மாத்திரமே, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட்டு விடுவதில்லை ஆண்டவரே என்று அவரை உறுதியாய் பிடித்து கொண்டதான அனுபவத்தோடு காணப்பட்டார். எப்படி தேவனாகிய கர்த்தர் சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் அவர் மாற்றி கொடுக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். மனிதர்களுடைய மனங்களை இருதயங்களை தேவனாகிய கர்த்தர் மாற்றி அமைக்கிற தேவனாக காணப்படுகிறார். தேவனாகிய கர்த்தர் எப்படி தயவுகளை தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவர் மத்தியிலும் அவர் பெருக பண்ணுகிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். அதற்கு தேவையானது என்ன? நாம் தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டியதும் துதிக்க வேண்டியதும் அவரை மகிமைப்படுத்த வேண்டியதும் மிகவும் மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. நாம் அவரை ஸ்தோத்திரிக்கிற பொழுது துதிக்கிற பொழுது தேவனாகிய கர்த்தர் அவருடைய பிரசன்னத்தை நம் மத்தியிலே அவர் கட்டளையிடுகிறார். அவருடைய மகிமையை நம் மத்தியிலே கட்டளையிடுகிறார். அவருடைய சமூகம் நம்மை சூழ இருக்கும்படியாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உதவி செய்கிற நல்ல தேவனாகவே அவர் காணப்படுகிறார். இன்னும் தொடர்ந்து நாம் வாசிக்கிற பொழுது அவருடைய மகத்துவங்களை சொல்லி அவருடைய புகழை சொல்லி தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் சிந்தித்து அவரை நோக்கி நாம் துதிக்க வேண்டியதும் ஸ்தோத்திரிக்க வேண்டியதும் அவசியமாக காணப்படுகிறது. பாருங்கள், அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர் என்பதாக சொல்லி, இன்னும் அவர் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயங்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார், குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறார் என்பதாக எப்படி அந்த தேவனுடைய மகத்துவமான செய்கைகளை, செயல்களை நாம் சிந்தித்து அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டியதும் துதிக்க வேண்டியதும் அவசியமாக காணப்படுகிறது. நாம் துதிக்கிற பொழுது வெறுமனையே எப்படி வாயளவாக மட்டும் அவரை ஸ்தோத்திரங்களும் துதிகளையும் ஏறெடுக்காதபடிக்கு எப்படி அவருடைய மகத்துவமான செய்கைகளை நாம் தியானித்து அவருடைய ஆச்சரியமான கிரியைகளை குறித்து நாம் சிந்தித்து நாம் அவரை நோக்கி நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டியதும் துதிக்க வேண்டியதும் அவசியமாக காணப்படுகிறது. இந்த வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது, இந்த 7, 8, 9 வசனங்களை வாசிக்கிற பொழுது மேசியாவாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான வசனங்களாகவே காணப்படுகிறது. அவர் எப்படி ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கிற தேவனாக இந்த உலகத்திலே அவர் வந்தார். பசியாய் இருக்கிறவர்களுக்கு அவர் ஆகாரம் கொடுக்கும்படியாக தம்மையே அவர் ஜீவ அப்பமாக கொடுக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தார். கட்டுண்டதான சகல ஜனங்களை சிறைப்பட்டு காணப்பட்டு கொண்டிருந்ததான அழுகையின் பள்ளத்தாக்கிற்குள்ளே காணப்பட்ட சகல ஜனங்களையும் மீட்கும்படியாக, மீட்கும் பொருளாக தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்திலே அவர் வெளிப்பட்டார். இன்னும் அற்புதங்களை செய்கிற தேவனாக, அடையாளங்களை செய்கிற தேவனாக, குருடரின் கண்களை திறக்கிற தேவனாக, சப்பானிகளை எழுப்பி நடக்க வைக்கிற தேவனாக, இன்னும் குருடர் செவிடர்கள் எல்லாரும் தேவனாகிய கர்த்தர் எப்படி அவருடைய அதிசயங்களை, அவருடைய அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் மனுஷ ஜாதியார் மத்தியிலே அவர் செய்தார். இன்னும் பாருங்கள், ஒடுக்கப்படுகிற யாவரையும் தேவனாகிய கர்த்தர் நியாயம் செய்து, இன்னும் திக்கற்றதான அனுபவத்தை, ஆதரவில்லாததான அனுபவத்தோடு, எங்களுக்கு யாருமே இல்லையே சகாயம் செய்ய, துணை செய்ய எங்களுக்கு யாருமே இல்லையே, ஆறுதலாய் காணப்பட யாருமே இல்லையே என்று ஏராளமான ஜனங்கள் வருத்தத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எல்லா ஜனங்களுக்கும் அவர் ஆறுதல் செய்கிற தேவனாக காணப்படுகிறார், துணையாளராய் காணப்படுகிறார், தேற்றரவாளராய் தேவனாகிய கர்த்தர் காணப்படுகிறார். அவர் எப்படி பரலோகராஜ்யம் எழுந்தருளி சென்றார், மீண்டுமாக இந்த உலகத்தில் பரிசுத்த ஆவியானவராக வந்தார், வெளிப்பட்டார். உங்கள் இருதயங்கள் கலங்காதிருப்பதாக என்பதாக அவர் திருவுளம் பற்றி இருக்கிறார். கலக்கங்கள், துக்கங்கள், பாரங்கள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அருளி செய்கிற நல்ல தேவனாகவே அவர் காணப்படுகிறார். யார் யார் அவரை விசுவாசிக்கிறார்களோ, யார் யார் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யார் யார் அவர் மேலே மட்டும் தங்களுடைய நன்மை, தங்களுடைய வாஞ்சையை, தங்களுடைய விருப்பங்களை நம்பிக்கையை வைக்கிறார்களோ அவர்களை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவர்களை தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பரிசுத்த பாதையிலே நடத்துகிறார். தம்முடைய நீதியின் மார்க்கத்திலே அவர் நடத்துகிறார். இடராத செம்மையான வழியிலே அவர் வழி நடத்துகிறார். முடிவு பரியந்தமும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை அவர் நிலைநிறுத்த அவர் வல்லமை உள்ள தேவனாக அவர் காணப்படுகிறார். அது எப்படி நம்முடைய சுய பலத்தினாலோ நம்முடைய அந்த பக்தியினாலோ அல்லது நம்முடைய பிரயாசங்களினாலோ அது ஆகாத காரியம். ஆனாலும் அந்த தேவனாகிய கர்த்தர், அந்த பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் நமக்குள்ளே காணப்பட்டு அவர் நமக்குள்ளே அவர் வீற்றிருந்து அவர் நம்மிலே காணப்படுகிறதான பாவாசுத்தங்களை எல்லாவற்றையும் அவர் தாமே நீக்கி அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரிக்கிற தேவனாக காணும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ஸ்தோத்திரிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். அவர் எப்பொழுது நமக்குள்ளே நிலைத்திருக்க, அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்க நம்ம எப்படி அவரை ஸ்தோத்திரிக்கணும், அவரை துதிக்கணும், அவரை மகிமைப்படுத்துகிறதான அனுபவத்தோடு நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் இருந்த அந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிட்டு அவரை நாம் ஸ்தோத்திரித்து துதித்து வேண்டுதல் விண்ணப்பங்களை நாம் ஏறெடுக்கிற பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாஞ்சைக்கும் விருப்பத்திற்கும் அதிகமான ஆசீர்வாதங்களை தருகிறார். இன்னும் அவருடைய வாஞ்சைக்கும் விருப்பத்திற்கும் ஏற்றபடியான அவருடைய திருவுள சித்தத்தின்படியான ஆசீர்வாதங்களை நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அருளி செய்து நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிற நல்ல தேவனாகவே அவர் காணப்படுகிறார். நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய அதிசயமான கிரியைகளை, அவருடைய அற்புதமான கிரியைகளை அவர் செய்கிறார். அவருடைய இரத்தத்தின் வல்லமையை நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் வெளிப்படுத்துகிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். அவருடைய சொந்த பிள்ளைகளாக, அவருடைய புத்திரர்களாக இந்த உலகத்திலே நம்ம எல்லாரையும் அவர் வழி நடத்த சித்தமுள்ள தேவனாகவே காணப்பட்டு இந்த கடைசி காலத்திலும் நம்முடைய சபையின் மூலமாக அவருடைய சாட்சியுடைய பாடுகள், வேண்டுதல், விண்ணப்பங்கள், கண்ணீர்கள், தியாக ஜீவியங்கள் மூலமாக மகிமையான தம்முடைய கிரியைகளை அவர் நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். யார் யார் யதார்த்தமாய் விசுவாசிக்கிறார்கள் தேவனாகிய கர்த்தரை, எனக்காக என் இயேசு இந்த உலகத்திலே வந்தார், பாடுபட்டார், மரித்தார், எனக்காக ஆசீர்வாதங்களை ஆயத்தமாக்கி வைத்துக் கொண்டு இந்த கடைசி காலத்திலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்கின்றதான யதார்த்தமான விசுவாசத்தோடு அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோமே ஆகில் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார். இன்னும் சபைக்காக ஜெபம் பண்ண வேண்டும், ஊழியத்திற்காக ஜெபம் பண்ண வேண்டும், நம்முடைய ஆத்மீக அப்பா அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். ஏராளமான ஊழியக்காரர்களை தேவனாகிய கர்த்தர் எழுப்பி கிரியை செய்யும்படியாக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஏராளமான ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படும்படியாக அவருடைய ரட்சிப்பின் கிரியைகள், அவருடைய பரிசுத்தமாதலின் கிரியைகள் நடைபெற வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. இன்னும் சபையில காணப்படுவதான கடன் கஷ்டங்கள், இக்கட்டுகள், நெருக்கங்கள், சோதனைகள், போராட்டங்கள் எல்லாம் நீங்கி போகும்படியாகவும் விவிதமான சகல காரியங்களுக்குமாகவும் நாம் ஜெபிக்கிற பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிக்கிறார், நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறார். தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து இந்த உலகத்திலே அவர் அவருடைய நித்திய ராஜ்யத்திற்கு ஏற்ற அனுபவத்தோடு வாழ செய்கிற நல்ல தேவனாகவே அவர் காணப்படும். ஆகவே தேவ சமூகத்தில் காணப்படும் நம்ம ஒவ்வொருவர் நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி நம்முடைய தேவனாய் கர்த்தருடைய பாதப்படியிலே ஒப்பு கொடுத்து அவரை ஸ்தோத்திரித்து துதித்து மகிமைப்படுத்தி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே இறங்கி நம்ம எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்று இன்றும் என்று மாறாத எங்கள் ஜீவனுள்ள தெய்வமே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வாக்கிலும் கிரியைகளிலும் செய்கைகளிலும் மாற்றமில்லாதவராகிய எங்கள் தெய்வமே, அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள எங்கள் தெய்வமே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். கிருபையாய் மன்னம் இறங்கி கர்த்தாவை மன்னித்து விடுவித்து பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ரட்சிப்பினாலே கர்த்தாவை உடைய பரிசுத்தத்தினாலே தேரர் கர்த்தா ஒவ்வொருவரையும் அலங்கரிக்கிறவராகிய எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தாவை உம்மை துதிக்கும்படியாய் கர்த்தாவை உம்மை ஸ்தோத்திரிக்கும்படியாக கர்த்தாவை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதையே நீர் விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதற்காக கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எப்பொழுதும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் தோடும் கர்த்தா ஜெபத்தில் விழித்திருங்கள் என்பதாக நீர் கர்த்தாவே கட்டளை கொடுத்திருக்கிறதற்காக கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆனால் நாங்கள் கர்த்தாவே எப்பொழுதும் கர்த்தாவை ஸ்தோத்திரிக்கிறவர்களாக கர்த்தாவே உள்ளளவும் கர்த்தாவே உம்மை துதிக்கிறவர்களாக கர்த்தா காணப்பட அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிரபுக்களையும் கர்த்தாவை ரட்சிக்க கர்த்தா திராணி இல்லாத மனுபுத்திரர் நம்பாதேயுங்கள் என்பதாக கர்த்தாவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நீர் கர்த்தாவே ஆத்மாவுக்கு தேவையான கர்த்தா மேன்மையான விடுதலை இளைப்பாறுதலையும் கர்த்தா ரட்சிப்பையும் ஆயத்தம் பண்ணி இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அதற்காகவே நீர் கர்த்தாவே உம்முடைய ஆத்மாவை கர்த்தாவே மரணத்தில் நீர் ஊற்றினதற்காக தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, தேவரீர் தாமே இறங்கி கர்த்தாவே மேன்மையான விடுதலை ரட்சிப்பையும் கர்த்தா ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிட வேண்டும். உம்மை நோக்கி செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நம்பி கர்த்தாவை விசுவாசித்து கர்த்தா பிழைக்கும் கர்த்தாவே ஆவிக்கிற கர்த்தாவே ஜனங்கள கர்த்தாவே எல்லாரும் மாறு தேவரீர் அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமா நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். சபைக்காக வேண்டிக் கொள்கிறோம், ஊழியத்திற்காக வேண்டிக் கொள்கிறோம். எங்களை அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். சபைக்கும் ஊழியத்திற்கும் தேவரீர் அருளி செய்திருக்கிறதானே வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் தேவரீர் பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமாக நிறைவேற்றி கிரியை செய்தருள வேண்டுமா நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்ம அவர்களுக்காக ஜெபிக்கிற நல்ல சரீர சுகபலன் ஆரோக்கியங்களை கட்டளையிட வேண்டுமாம் நோக்கி வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் மூலமாய் கர்த்தாவே நம்முடைய கிரியைகளை தேவரை நடப்பிக்க தரல வேண்டுமாம் நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஊழியக்காரர்களில் ஒவ்வொருவருக்காகவும் நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மிடத்தில் நடந்து கொள்ள வேண்டியதான கிருபைகள் வரங்கள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொண்டு மிக பிரியமான அனுபவத்தோடு இந்த உலகத்திலே வாழ ஜீவிக்க அனுக்கிரகம் செய்தரல வேண்டுமாம் நோக்கி ஜெபிக்கிறோம். ஏராளமான ஊழியக்காரர்கள் எழுப்பி கிரியை செய்தரல வேண்டுமாம் நோக்கி வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே, விசுவாச குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். மற்றும் கர்த்தாவுடைய சமூகத்தை நேராக கடந்து சென்று கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்காக எனக்கு வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் தேவையான சகலவிதமான கர்த்தா ஆத்மீக பிரகாரமான நன்மைகளை கபர நன்மைகள் எல்லாற்றினாலும் தேவரை நிறைத்து பாதுகாத்து வழிநடத்தி தரல வேண்டுமா நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை ஆரம்பம் முதல் கர்த்தாவை முழுமாட்டாக கர்த்தா எங்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்தியிருக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அருளி செய்த நன்மைகள் விடுதலை ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தாவே
உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை முடிந்து தங்களுடைய வீடுகளில் புறப்பட்டு போகும் கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் தேவரீர் தாமே கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்தி அருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம். இந்த இரவுக்குரியதான ஆசீர்வாதங்களை நிறை தரலும் ஆண்டவரே. சந்தோஷத்துடன் புதிய நாளை புதிய அதிகாலையை கர்த்தா நாங்கள் கண்டுகளிக்கிற கிருபை தரல வேண்டுமாய் செபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வாதத்திலும் காத்தருளும், கிருபைக்குள் மூடி மறைத்துக் கொள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.